கோவை மயிலாடுதுறை ஜனசதாப்தி எக்ஸ்பிரஸ் ரயிலில் மழைநீர் பெட்டிகளுக்குள் ஒழுகியதால் பயணிகள் அவதியடைந்திருக்கிறார்கள். கூடுதல் விவரங்களுடன் செய்தியாளர் மோகன் இணைப்பில் இருக்கிறார். மோகன், மழைநீர் ரயிலில் புகுந்திருப்பதால் அங்கு பயணிகள் என்ன மாதிரியான அவதிகளை சந்தித்து வருகிறார்கள்? விவரங்கள்.
தமிழ்நாட்டில் கோடை மழை வெளுத்து வாங்கி வருகிறது. குறிப்பாக தமிழ்நாட்டினுடைய இந்த கோவை, ஈரோடு, திருப்பூர், சேலம், தருமபுரி, கரூர் போன்ற பல்வேறு மாவட்டங்களிலும் அடைமழை பொழிந்து வருகின்றது. இந்த நிலையில்தான் குடைக்குள் மழை என்பது போல ரயிலுக்குள் அந்த மழை என்பது பொழிந்திருக்கிறது. அதாவது மழை பொழிந்து மழையினுடைய நீர் என்பது ரயிலுக்கு உள்ளாக, ரயில் பெட்டிக்கு உள்ளாக கசிவதால் பொதுமக்கள் கடும், பயணிகள் கடும் அவதிக்கு உள்ளாகி இருக்கின்றார்கள். அதாவது கோவையிலிருந்து மயிலாடுதுறைக்கு செல்லக்கூடிய ஜனசதாப்தி எக்ஸ்பிரஸ் ரயிலில் தான் இந்த ஒரு அவதிக்குள்ளான விடயம் என்பது நடந்திருக்கிறது. D14 என்று சொல்லக்கூடிய அந்த கம்பார்ட்மெண்ட் வழியாக பயணிகள் கம்பார்ட்மெண்ட் பயணித்த பொழுது அடைமழை பொழிந்த நேரத்தில் அந்த ரயிலில் இருந்து தண்ணீர் வந்து கொட்டியிருக்கிறது. அந்த தண்ணீர் மழைநீர் கசிவின் காரணமாக பயணிகள் அமர்ந்த இடத்தில் அவர்களுக்கு தலையிலேயே கொட்டியிருக்கிறது, அவர்கள் நடக்கும் பாதையிலும் கொட்டியிருக்கிறது. இதனால் பயணிகள் கடும் அவதிக்கு உள்ளாகி இருக்கின்றார்கள். தண்ணீர் என்பது, மழை நீர் என்பது கசிந்து அவர்களுடைய உடைமைகள் மற்றும் அவர்கள் மீது விழக்கூடிய நிலையை தடுப்பதற்கு ஒன் யூஸ் டம்ளர் என்று சொல்லக்கூடிய டீ கப்புகளை உள்ளிட்டவற்றையும் அந்த தண்ணீரை சொட்டுவதை பிடித்து வெளியே ஊற்றக்கூடிய அவல நிலை என்பது ஏற்பட்டிருக்கிறது. ரயிலை பொறுத்தவரையில் மேலே ஒரு இரும்பு தகரத்தால் மூடப்பட்ட ஒரு கம்பார்ட்மெண்டாகத்தான் இருக்கும். இதில் அவ்வளவு எளிதாக மழைநீர் என்பது கசிவு இருக்காது. ஆனால் ஒரு அடைமழை பொழியக்கூடிய நேரத்திலும் கூட அது தாங்கக்கூடிய சக்தி ரயிலுக்கு இருக்கிறது. ஆனாலும் அதையும் கடந்து ரயிலுடைய மேற்கூரை வழியாக மழைநீர் கசிந்திருப்பதால் பயணிகள் கடும் அவதிக்குள்ளாகி இருக்கின்றார்கள். இது போன்ற ஒரு விடயம் வந்து இதுவரை நடைபெறக்கூடாது என்பதற்காக இந்த ரயிலை பழுது பார்க்க வேண்டும், இதுபோன்று மேற்கூரைகளை முறையாக சீரமைக்க வேண்டும் என்ற பயணிகள் தெரிவித்திருக்கின்றார்கள். ஒரு பேருந்தோ அல்லது மற்ற பயணிகள் இருக்கும் பொழுதோ அவர்கள் மாறுதலாக செல்ல முடியும் அல்லது ஒரு ஓரம் ஒதுங்க முடியும். ஆனால் ரயிலை பொறுத்தவரையில் அது ஒரு இடத்தில் புறப்பட்டு நேரடியாக சென்று கொண்டிருக்கக்கூடிய ஒரு ஊர்தியாக இருக்கிறது. அதனுடைய அடிப்படையில் பார்க்கும் பொழுது உள்ளே இருப்பவர்கள் எங்கு சென்றாலும் மழை நீர் என்பது கசிவு இருப்பதனால் இந்த D14 என்ற கம்பார்ட்மெண்டில் இருந்த 100க்கும் மேற்பட்ட பயணிகள் கடும் அவதிக்குள்ளாகி இருக்கின்றார்கள். இந்த மழை காலங்களில் மட்டுமல்லாமல் மற்ற காலங்களிலும் தொடர்ந்து ரயிலை முறையாக சீரமைத்து பயணிகளுடைய முழுமையான பயன்பாட்டிற்கு கொண்டு வர வேண்டும் என அவர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள்.
விவரங்களுக்கு நன்றி மோகன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.